வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா அர்ஜூன் ட்ரிபிள் ஃபைவ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஐம்பத்தி ரெண்டு ஹெச்பி கேட்டகரிங்க ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குதுங்க டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது ரீ டயருங்க ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது ஒரிஜினல் டயருங்க வண்டி பார்த்தீங்கன்னா டிஸ்க் வந்துட்டு ரீபெயின் பண்ணிருக்கேன் பண்ணியிருக்காங்க மற்றபடி எல்லாமே ஒரிஜினல் பெயிண்டில் தான் இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க டிஎன் பதினாறு ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டிக்கு புக்கு இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது புக்கு பார்த்தீங்கன்னா கையில் இருக்குதுங்க நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எடப்பாடியில் தாங்க இருக்குது வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கேங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்குங்க உங்கள் நண்பர்கள் யாராவது மகேந்திரா அர்ஜுன் ட்ரிபிள் ஃபைவ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்